السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله خير الأنام وعلى آله الأعلام وأصحابه الكرام. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. صدق صادق الأمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் உரித்தாக. பேரன்புமிக்க பெரியோர்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வார ஜும்மா உரையிலே ஹிஜ்ரி நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாபெரும் இஸ்லாமிய பேரறிஞர்களில் ஒருவராக இருந்த அபுல் லைஸ் சமர்கந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் மூன்று விஷயங்களில் அதிகமாக சிந்தனை செலுத்தக்கூடாது என்று கூறினார்கள் என்பதையும், அந்த மூன்று விஷயங்களில் ஒன்றாக லா ததஃபக்கர் ஃபி லுல்மி மன் வலமக்க, உனக்கு யார் அநீதமிழைத்தாரோ அவருடைய அநீதத்தை குறித்து அதிகமாக நீ சிந்தித்துக் கொண்டிருக்காதே என்று சொன்னார்கள் என்பதையும் நாம் கடந்த வார உரையிலே பகிர்ந்து கொண்டோம். அதற்கு அடுத்ததாக இமாம் சமர்கந்தி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் அதிகமாக சிந்திக்கக்கூடாத விஷயங்களில் ஒன்று லா ததஃபக்கர் ஃபில் ஃபக்ரி, வருங்காலத்தில் ஏற்படுகிற வறுமையை குறித்து அதிகமாக சிந்திக்காதே. அல்லாஹு தாலா நல்ல நிலையில் நம்மை வைத்திருக்கிறான். பொருளாதாரத்திலே தன்னிறைவோடு இருக்கிறோம். எல்லா வகையான வளங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறான். இப்படி இருக்கின்ற போது நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கக்கூடாது என்றால், இது நிரந்தரமாக இருக்குமா அல்லது இது நம்மை விட்டு போய்விடுமா என்பதை குறித்து நீ அதிகமாக சிந்திக்காதே. வருங்காலத்தில் வறுமைக்கு உள்ளாகி விடுவோமோ என்பதை குறித்து ஒரு மனிதன் அதிகமாக சிந்திக்க கூடாது. அப்படி சிந்தித்தால் என்ன ஆகும்? இமாம் சமர்கந்தி சொல்கிறார்கள், ஃபயக்சுரு ஹம்முக, உன்னுடைய மனக்கவலையும், வயக்சுரு ஹிர்சுக, உன்னுடைய பேராசையும் அதிகமாக ஆகிவிடும். மனதில் ஒரு வகையான இனம் புரியாத கவலை குடிகொள்ள ஆரம்பித்துவிடும். இப்பொழுது நாம் நல்ல நிலையில் இருக்கிறோம், திடீரென ஏதாவது செலவு வந்து விடுமோ, திடீரென வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ, திடீரென நம்முடைய பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்பட்டு விடுமோ, அல்லது வினோதமான நோய்களில் நாம் ஆட்பட்டுக் கொள்வோமோ என்று தேவையில்லாத கவலைகள் உன் மனதில் அதிகமாக ஆக்கிரமித்துக் கொள்ளும். அதோடு மட்டுமல்லாது உனக்கு பேராசை அதிகமாக வந்துவிடும். செலவழிக்கக்கூடிய மனோநிலை உனக்கு வராது. நல்ல காரியங்களில் செலவழிக்கக்கூடிய அந்த சிந்தனைக்கு மாற்றமாக இன்னும் அதிகம் வேண்டும், இன்னும் அதிகம் வேண்டும் என்ற பேராசை இதன் மூலமாக உனக்கு அதிகமாகிவிடும். அதனால் வருங்காலத்தில் வறுமை ஏற்பட்டு விடுமோ என்பதை குறித்து அதிகமாக சிந்திக்காதே. குர்ஆனிலே பார்க்கிறோம், அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், அஷ்ஷைத்தானு யஈதுக்குமுல் ஃபக்ர வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தானுடைய வேலை என்ன தெரியுமா? உங்களுடைய உள்ளத்திலே வறுமையை குறித்த பய உணர்வை அவ்வப்போது அவன் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய வார்த்தை. இமாம் சமர்கந்தி சொன்னார்கள் அல்லவா, வறுமையை குறித்து நீ அதிகமாக சிந்திக்காதே, வருங்காலத்தில் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று சிந்திக்காதே என்று சொன்னார்கள் அல்லவா. அது ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், திருக்குர்ஆன் சொல்லுகிறது, இந்த மாதிரியான ஒரு பய உணர்வு இருக்கிறதல்லவா, இது ஷைத்தானிடமிருந்து ஏற்படுத்தப்படுகிறது. அஷைத்தானு யஈதுக்குமுல் ஃபக்ர வயஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. அருவருக்கத்தக்க காரியங்களை ஷைத்தான் உங்களுக்கு ஏவுகிறான். வறுமையை குறித்த பயத்தை உங்களுடைய உள்ளத்திலே அவன் விதைக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், எப்பொழுது விதைப்பான் என்றால், நம்மிடத்திலே பொருளாதார வசதி இருக்கிறது, தன்னிறைவான வாழ்க்கையிலே இருக்கிறோம், இந்த நிலையில் நல்ல காரியங்களுக்கு செலவழிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வருகின்ற போது ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் இப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்துவான். குர்ஆன் சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிறது நீ செலவழிக்க நாடுகிறாய், ஆனால் இப்படியே செலவழித்துக் கொண்டிருந்தாய் என்றால் ஒரு நாள் நீ கஷ்டப்படுகின்ற போது அடுத்தவர்களிடத்திலே கையேந்துகிற நிலைக்கு நீ வந்து விடுவாயோ என்ற ஒரு அச்ச உணர்வை ஷைத்தான் உங்களுக்கு ஏற்படுத்துவான். அல்லாஹ் வல்லாஹு யஈதுக்கும் பில் மக்ஃபிரத்தி மக்ஃபிரத்த மின்ஹு வ ஃபதுலா. அல்லாஹ் இந்த மாதிரியாக நல்ல காரியங்களுக்கு நீங்கள் செலவழித்தால் மேலும் தருவான், மேலும் அல்லாஹ் தன்னுடைய பாவ மன்னிப்பை உங்களுக்கு வழங்குவான் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான் என்று திருக்குர்ஆன் பேசுகிறார். அல்லாஹ் செலவழிக்க சொல்லுகிறான் நல்ல காரியங்களுக்காக. அப்படி செலவழிக்கின்ற போது அது பன்மடங்காக உங்களுக்கு பெருகும் என்று பல இடங்களில் குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று பேசுகிறது. ஆனால் ஷைத்தான் என்ன செய்வான் என்றால், நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கின்ற அந்த மனோநிலை நமக்கு வருகிற போது அவன் உள்ளத்திலே இப்படி ஒரு ஊசலாட்டத்தையும் பய உணர்வையும் ஏற்படுத்துவான் என்று குர்ஆன் சொல்லுவதை பார்க்கிறோம். அதனால் வருங்காலத்தில் வறுமை ஏற்பட்டு விடுமோ என்ற சிந்தனை ஒரு சரியான முஸ்லிமுக்கு இருக்கக்கூடாது என்பதை இமாம் சமர்கந்தி அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். நபிகள் நாயகத்துடைய காலத்திலே நடைபெற்ற ஒரு செய்தியை இந்த இடத்திலே பதிவு செய்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நபித்தோழர்களும் சரி, பெருமானாரிடத்திலே பாடம் படித்த அந்த முதல் தலைமுறையினருடைய சிந்தனை எப்படி இருந்ததென்றால், எதை குறித்தும் அவர்கள் வருங்காலத்திலே வறுமை வந்துவிடுமோ என்பதை குறித்த சிந்தனை அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. நல்ல காரியங்களுக்கு செலவழிப்பதற்கு முனைகின்ற போது எதை குறித்தும் சிந்திக்காமல் அவர்களுடைய செயல்பாடுகள் அமையப்பெற்றிருந்ததை பல்வேறு நிகழ்வுகளின் வழியாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரே ஒரு செய்தியை பாருங்கள். ஒரு நாள் மஸ்ஜித் நபவியிலே சஹாபாக்கள் பலரும் பல இடங்களில் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு ஃபர்து தொழுகைக்கான நேரமா அல்லது வேறு நேரமா என்று ஹதீஸிலே குறிப்பிடப்படவில்லை. தனித்தனியாக சஹாபாக்கள் ஆங்காங்கே சுன்னத்துக்களையும் நஃபில்களையும் சில பேர் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி தொழுது கொண்டிருக்கிற போது ஒரு யாசகர் மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார். வருபவர் வாசலில் நின்று கொண்டு அவர் சப்தமிடுகிறார், தோழர்களே, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், ஏதாவது இருந்தால் கொடுத்து உதவுங்கள் என்று அவர் அந்த பள்ளிவாசலுடைய வாசலிலே வைத்துக் கொண்டு வருகிற மக்களிடத்திலே அவர் யாசகம் கேட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்திலே அவர் என்ன செய்கிறார் என்றால், வாசலை கடந்து பள்ளிவாசலுக்கு உள்ளே வந்து அங்கே இருக்கின்ற சஹாபிகளிடத்திலே எனக்கு ஏதாவது இருந்தால் தாருங்கள் என்று மெதுவாக அவர் யாசகம் கேட்கிறார். பள்ளி உள்ளே வைத்து, மஸ்ஜித் நபவிக்கு உள்ளே வந்து அங்கே அமர்ந்திருப்பவர்கள் சில பேர் அமர்ந்திருக்கிறாங்க, சில பேர் தொழுது கொண்டிருக்கிறாங்க. இப்போ அமர்ந்திருப்பவர்களிடத்திலே அவர் யாசகம் கேட்கிறார். ஆனால் அன்றைய தினம் பார்த்து பள்ளியில் இருந்த யாரிடத்திலேயுமே அவருக்கு கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை. சஹாபாக்களுடைய கையிலே அந்த நேரத்தில் யாரிடத்திலும் எதுவும் இல்லை. ஒவ்வொருவரிடமாக அவர் கேட்டுக்கொண்டே செல்கிறார், யாரும் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் என்ன நடக்கிறது என்றால், ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். இவர் யாசகம் கேட்டுக்கொண்டே இப்படி நெருங்கி வருகிற போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகையிலே ருக்குவுடைய நிலையில் இருக்கிறார்கள். ஓத வேண்டிய கிராத்துக்களை எல்லாம் ஓதி ருக்குவுடைய நிலையில் இருக்கும் போது இவர்கள் தொழுது கொண்டிருக்கிற அந்த இடத்தை கடந்து அந்த யாசகர் ஏதாவது இருந்தால் தாருங்கள் என்று அங்கே இருப்பவர்களிடம் கேட்டுக்கொண்டு வரும்போது ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, ருக்குவுடைய நிலையிலே இருந்த அலி அவர்கள் தன்னுடைய கையை இப்படி நீட்டுகிறார்கள். அவர் இந்த ஓரமாக வந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து இப்படி தன்னுடைய கையை நீட்டுகிறார்கள். என்ன நீட்டுகிறார்கள், என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், அவர்களுடைய கரத்திலே ஒரு வெள்ளி மோதிரம் அணிந்திருந்தார்கள். அந்த மோதிரத்தை நீ எடுத்துக்கொள் என்று ஜாடை செய்வதை போன்று அவரை பார்த்து இப்படி கையை நீட்டுகிறார்கள். உடனே அந்த யாசகர் அதை புரிந்து கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையிலே இருந்த அந்த மோதிரத்தை கழட்டி அவர் எடுத்துக் கொள்கிறார். அலி அவர்கள் தொழுகையை தொடருகிறார்கள். இது மஸ்ஜித் நபவியிலே வைத்து நடக்கிறது. பெருமானார் அந்த நேரத்தில் மஸ்ஜித் நபவியிலே இல்லை, அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள். ஆனால் இந்த காரியம் அல்லாஹ்விற்கு மிக பிரியமானதாக போய் அல்லாஹு தஆலா உடனடியாக வஹியை அறிவிக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். பெருமானாருக்கு ஒரு சில வசனங்கள் அப்பொழுது அருளப்படுகிறது. சூரத்துல் மாயிதாவை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு அந்த ரெண்டு வசனங்களை எடுத்து பார்த்தால் இந்த சம்பவத்தை அல்லாஹு தஆலா புகழ்ந்து திருக்குரானிலே பேசுகிறார். எப்படி பேசுகிறார் என்றால், இன்னமா வலியுக்கும் அல்லாஹு வரசூலுஹு வல்லதீன ஆமனு அல்லதீன யுகீமூன ஸலாத்த வயூத்தூன ஸக்காத்த வஹும் ராக்கிஊன் என்று அந்த வசனம் தொடருகிறார். ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அதனுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து நீங்கள் பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், மூமின்களுக்கு உண்மையான நேசர்கள் யார் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஈமான் கொண்ட மக்களும் தான் மூமின்களுக்கு உண்மையான நேசர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் நீங்கள் யாரையும் நம்பாதீர்கள் என்று சொல்ல வரவில்லை. நம்புவதை போன்று நீங்கள் இருந்தாலும் கூட, உங்கள் மீது நல்லெண்ணம் காட்டுபவர்களை போன்று இந்த உலகத்தில் பல பேர் இருந்தாலும் கூட, மூமீன்களுக்கு உண்மையான நேசர்கள் என்றால் யார் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஈமான் கொண்ட மக்களும் தான் மூமின்களுக்கு உண்மையான நேசர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தில் மேலும் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன யுகீமூன ஸலாத்த வயூத்தூன ஸக்காத்த வஹும் ராகிஊன். மூமின்களுடைய தன்மை எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் தொழுகையை முறையாக நிறைவேற்றுவார்கள், தான தர்மங்களை அதிகமாக செய்வார்கள், நல்ல காரியங்களுக்கு அவர்கள் செலவு செய்வார்கள். எந்த நிலையில் கூட செலவு செய்வார்கள் தெரியுமா? வஹும் ராக்கிஊன். அவர்கள் தொழுகையிலே ருக்குவுடைய நிலையில் இருந்தாலும் கூட அவர்கள் தான தர்மங்களை செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய பாராட்டு மழை பாருங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த அந்த தர்மம், அவர்கள் செலவழித்த அந்த செலவீனம் திருக்குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையை அல்லாஹு தாலா அப்படியே சொல்லுகிறார். அவர்கள் பிறருக்கு செலவழிப்பார்கள், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். வருங்காலத்தில் இப்படி வருமோ, அப்படி ஆகிவிடுமோ, நமக்கு கஷ்டம் வந்து விடுமோ என்ற சிந்தனை எல்லாம் அவர்களுக்கு இருக்காது. எந்த அளவுக்கு அந்த செலவு செய்வதில் அவர்கள் முனைப்பும் விரைவும் காட்டுவார்கள் என்றால், ருக்குவுடைய நிலையில் இருந்தால் கூட அவர்கள் செலவு செய்வார்கள். வஹும் ராக்கிஊன், ருக்கு செய்த நிலையிலேயும் அவர்கள் செலவு செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, அதற்கு அடுத்து ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ஒமையத்தவல்லல்லாஹ வ ரசூலஹு வல்லதீன ஆமனு ஃபஇன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் காலிபூன். யார் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் இறை நம்பிக்கையாளர்களையும் உற்ற நண்பர்களாக நேசர்களாக ஆக்கி கொண்டார்களோ அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வுடைய கூட்டத்தினராக இருக்கிறார்கள். அவர்களை வெல்லுவதற்கு இந்த உலகத்தில் எந்த சக்தியும் இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். இந்த ரெண்டு வசனமும் அப்பொழுதுதான் அருளப்படுகிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தர்மம் செய்கிறார்கள். ருக்கு செய்த நிலையில் தன்னுடைய மோதிரத்தை கழட்டிக் கொள்வதற்கு கையை நீட்டுகிறார்கள். இது அல்லாஹ்வுடைய கவனத்தை ஈர்க்கிறது. அல்லாஹ் பாராட்டி பேசுகிறான். அந்த வசனம் பெருமானாருக்கு அருளப்படுகிறது. நபி அவர்களுக்கு அருளப்பட்டவுடன் ரசூலுல்லாவுக்கே ஆச்சரியமாக போய்விட்டது. அப்படி யார் தர்மம் செய்தார் என்று தெரிந்து கொள்வதற்காக நேர உடனே வீட்டிலிருந்து மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார்கள். பெருமானாருடைய வீடும் மஸ்ஜித் நபவியும் அடுத்து அடுத்து தானே. நேர மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார்கள். அங்கே அந்த யாசகர் நின்று கொண்டிருக்கிறார். சஹாபாக்களை பார்க்கிறார்கள். சில பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள், சிலர் நின்று கொண்டிருக்கிறார்கள், சில பேர் தொழுது கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த யாசகரிடத்திலே கேட்டார்கள், யாராவது உனக்கு உதவி செய்தார்களா? அப்ப இல்லை யா ரசூலல்லாஹ், நான் கேட்டேன், யாருமே உதவி செய்யவில்லை, இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் எனக்கு உதவி செய்தார். அது யார் உதவி செய்தார் என்று கேட்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தவர் அடையாளம் காட்ட அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, அவர் தர்மம் செய்கின்ற போது அவர் என்ன நிலையில் இருந்தார் என்று கேட்டவுடன் அவர் சொல்லுகிறார், தொழுது கொண்டிருந்தார். ருக்குவுடைய நிலையில் அவருக்கு பக்கத்தில் நான் போனவுடன் தன்னுடைய கையை நீட்டினார். நான் அவருடைய மோதிரத்தை எடுத்துக்கொண்டேன். அவர் ருக்குவுடைய நிலையில் இந்த தர்மத்தை செலவீனத்தை அவர் செய்தார் என்று சொன்னவுடன் நபி அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. தன்னுடைய தோழர்கள் பிறருக்காக செலவழிப்பதற்கும் உதவுவதற்கும் எவ்வளவு முனைப்பு காட்டுகிறார்கள். தொழுகையில் இருந்த நிலையில், ருக்குவிலே இருந்த நிலையில் கூட அந்த சிந்தனை அவர்களை தூண்டுகிறது என்று சந்தோஷப்பட்டவர்களாக allahuakbar என்று அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே பள்ளிவாசலுக்குள் வந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். நான் ஆரம்பத்தில் ஓதி காட்டிய இந்த ரெண்டு வசனங்களையும் ஓதி காட்டிய நிலையில் பள்ளிவாசலுக்கு பெருமானார் வந்தார்கள். இந்த வசனத்துல முஸ்லிம் சமுதாயம் இன்று கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. என்ன செய்தி என்றால், மூன்று விஷயத்தை அல்லாஹு தஆலா அந்த ரெண்டு வசனங்களில் மேற்கோளிட்டு பேசுவதை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்ல வருகிறான் என்றால், முதலாவதாக அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இந்த உலகத்தில் உங்களுக்கு உற்ற நேசர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் அவர் இருப்பார் இவர் இருப்பார் என்று நம்பினால் அது தவறு. உங்களுக்கு உண்மையான நேசர்களாக இருப்பவர்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களும் தான் இருப்பார்கள். இந்த உலகத்தில் வேறு யாரை நம்பினாலும் நீங்கள் கரை சேர முடியாது என்பதை அல்லாஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இன்னைக்கு கூட பார்க்கிறோம் அல்லவா, முஸ்லிம் சமுதாயம் என்ன ஒரு கஷ்டம் யாருக்கு வந்தாலும் முந்திக் கொண்டு உதவி செய்வதற்கு வருவது இந்த சமுதாயம் தான். அது இயற்கை பேரழிவுகளாக இருக்கட்டும், என்ன மாதிரியான சம்பவங்களாக இருக்கட்டும், புயலோ பூகம்பமோ என்ன ஏற்பட்டாலும் ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு உதவிக்கரம் நீட்டுவதற்கு முதலில் வந்து நிற்பது மற்ற சமுதாயங்களை விட முஸ்லீம்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். இது எல்லோரும் ஏற்றுக்கொண்ட உண்மை. மதம் பார்த்து யாரும் எந்த உதவியும் செய்வதில்லை, ஜாதி பார்த்து எந்த உதவியும் செய்வதில்லை. இவன் நமக்கு வேண்டியவனா வேண்டாதவனா, அந்த நேரத்தில் இவன் இப்படி நடந்து கொண்டானே என்றெல்லாம் பார்த்து எந்த உதவியையும் இந்த சமுதாயம் செய்வதில்லை. அல்லாஹ்வுடைய திருப்திக்காக மட்டுமே இந்த சமுதாயம் செலவழித்துக் கொண்டிருக்கிறது, சேவைகள் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா முதல்ல சொல்ற அந்த வசனத்துல, இந்த உலகத்தில் உற்ற நேசர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டியது அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அவ அவனை ஏற்றிருக்கிற இஸ்லாமியர்களும் தான். அவர்கள்தான் உங்களுக்கு நேசர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து சொல்லுகிறான், மூமின்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அவர்கள் எல்லோருக்கும் செலவழிப்பார்கள். ருக்குவுடைய நிலையில் இருந்தால் கூட பிறருக்கு அவர்கள் செலவழிப்பார்கள், தொழுகையில் இருந்தாலும் கூட மற்ற மக்களுடைய கவனம் அவர்களுக்கு இருக்கும் என்ற கருத்துப்பட அல்லாஹ் பேசுகிறார். இப்படியெல்லாம் உதவிக்கரம் நீட்டுகிற சமுதாயம்தான் தீவிரவாதிகளாகவும் பயங்கரவாதிகளாகவும் இந்த நாட்டினுடைய தேச துரோகிகளாகவும் அவ்வப்போது சித்தரிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு திரைப்படம் கூட இப்பொழுது வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். காஷ்மீர் மாநிலத்தை கதைக்களமாக வைத்து அமைக்கப்பட்டிருக்கிற அந்த திரைப்படத்திலே முஸ்லிம்கள் தீவிரவாதிகளாக காட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்படி இருக்கிறது என்று நாம் தெரியவில்லை. காஷ்மீரினுடைய உண்மை வரலாறு என்ன என்று பார்த்தால், அந்த மக்களுடைய வாழ்க்கை என்பது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கண்ணீரிலே கரைந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களுடைய கொடூரங்களை வார்த்தையால் சொல்ல முடியாது. அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் சொந்த நாட்டிலேயே அவ்வளவு பெரிய சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கோ இருக்கிற பலஸ்தீனர்களுக்காக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காஷ்மீரிலே வாழக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்களே, திட்டமிட்டவர்கள் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அநியாயமாக கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திடீர் திடீரென கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்படுபவர்கள் என்ன ஆனார்கள் என்று பல வருடங்கள் தெரியாமலேயே அவர்களுடைய மனைவிமார்கள் காத்துக் கொண்டிருக்கிற நிலையை பார்க்கிறோம். ஆனால் இந்த வேதனைகளை எல்லாம் கொச்சைப்படுத்துகின்ற விதத்திலே அவ்வப்போது இது போன்ற திரைப்படங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. காஷ்மீர் ஃபைல்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு படம், திரு திரைப்படம் சில ஆண்டுகளுக்கு முன்பு, சில மாதங்களுக்கு முன்பு வந்தது. அந்த திரைக்கதை எதை பேசியதோ அதைவிட கொடூரமான விஷயங்களை இந்த திரைப்படம் பேசுவதாக அதை பார்த்தவர்கள், விமர்சிப்பவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் இந்த திரைப்படத்தை குறித்து மத்தியிலே ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஆளும் கட்சியினுடைய பிரமுகர்களும் சரி, மாநிலத்திலே இருக்கக்கூடிய அதிகாரத்திலே இருக்கக்கூடிய பலரும் சரி, அது ஒரு தேசபக்தியை வெளிப்படுத்தக்கூடிய திரைப்படமாக இருக்கிறது. பார்த்த எங்களுக்கெல்லாம் கண்ணீர் வருகிறது, இப்படியுமா ராணுவ வீரர்கள் சிரமப்படுவார்கள் என்று எங்களுடைய இதயத்தை அது தொடுகிறது என்ற விதத்திலே அவர்கள் பேட்டி கொடுப்பதை பார்க்கிறோம். ஆனால் எந்த குற்றமும் செய்யாத ஒரு சமுதாயத்தை குற்ற பரம்பரையாக காட்டுவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்டத்திலேயும் நடந்து கொண்டிருக்கிறது. இது முடிவு அல்ல, இதற்கு பிறகு இன்னும் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், இந்த உலகத்தில் யாரையும் நம்பி நாம் பிரயோஜனமில்லை. படைத்த ரப்புல் ஆலமீனிடத்திலே தவக்குல் வைப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். மூமின்களுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்றால், உங்களுடைய உற்ற நண்பர்களாக அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு மூமின்கள் செலவழிப்பார்கள் என்பதை புகழ்ந்துவிட்டு அதற்கு அடுத்த தொடரிலே மூன்றாவதாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான், என்னதான் சதிவலைகள் பின்னப்பட்டாலும், என்னதான் தவறான பரப்புரைகள் செய்யப்பட்டாலும், முஸ்லிம் விரோத போக்குகளை கையில் எடுத்தாலும் கூட அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் யார் நேசர்களாக ஆக்கிக் கொண்டார்களோ அவர்கள்தான் வெல்லுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். ஃபஇன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் காலிபூன். அல்லாஹ்வுடைய அணிதான், அல்லாஹ்வுடைய கூட்டத்தினர் தான் வெல்லுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். என்னதான் தவறான பரப்புரைகள் செஞ்சாலும் சரி, நமக்கு வெறுப்பு அரசியலை பரப்பினாலும் சரி, நமக்கு எதிரான சதிவலைகளில் நம்மை மாட்டிவிட நினைத்தாலும் சரி, இஸ்லாம் தான் வெல்லும் என்பதை அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். மேற்குலகத்திலே நடந்ததை விடவா கொடூரங்கள் இங்கே நடந்துவிடப் போகிறது. எத்தனை இஸ்லாத்திற்கு எதிரான அவதூறுகள் மேற்குலகிலே கட்டவிழ்த்து விடப்பட்டது. ஆனால் அந்த மேற்குலக நாடுகளில் எல்லாம் பார்த்தால் இன்னைக்கு இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய வார்த்தை ஒருபோதும் பொய்யாகாது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் வெல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், முஸ்லீம்கள் செலவழிப்பதற்கு பயப்பட மாட்டார்கள். அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லக்கூடியதனுடைய நோக்கம் என்னவென்றால், இமாம் சமர்கந்தி அவர்கள் சொன்னதை போன்று, வறுமையை குறித்து நீ அதிகமாக சிந்திக்காத.
வருங்காலத்தில் நமக்கு அப்படி வந்து விடுமோ, இப்படி வந்து விடுமோ, பொருளாதாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டுருமோ, வியாபாரம் நலிவடைந்து விடுமோ என்றெல்லாம் வருங்காலத்தை குறித்து, வருங்காலத்தில் ஏற்படுகிற வறுமையை குறித்து நீ அதிகமாக சிந்திக்காதே என்று அதன் இமாம் சமர்கந்தி அவர்கள் சொன்னார்கள். அதைத்தான் இந்த வசனங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தார்கள். செலவழிக்கின்ற விஷயத்துல வருங்காலத்தை குறித்து அவர்கள் எந்த இடத்திலையுமே பார்த்ததில்லை. எல்லாருக்கும் தெரியும் அல்லவா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போருக்கான நிதியை கொண்டு வந்து கொடுக்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பார்கள், வீட்டுல என்ன வச்சிட்டு வந்தீங்கன்னு கேட்கும் போது அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் வச்சிட்டு வந்திருக்கேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். இப்படித்தான் செலவழிப்பதில் அவர்களுடைய பண்பாடுகள் இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கிற போது அல்லாஹு தஆலா அந்த வாழ்க்கையில பரக்கச் செய்வான். வருங்காலத்துல இப்படி ஏற்பட்டுருமோ, அப்படி ஏற்பட்டுருமோ, வறுமை வந்துருமோ அப்படிங்கிற அந்த பயத்தை விட்டுட்டு அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை பரக்கத்தான வாழ்க்கையை ஆக்கி காட்டுவான். ஒரே ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லிக்கிட்டு முடிக்கிறேன். ஹிஜ்ரி இரண்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த மாபெரும் இஸ்லாமிய பேரறிஞர்களில் ஒருவர் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் மிகப்பெரிய பேரறிஞர். அவர்களுடைய தகப்பனாருடைய பெயர் முபாரக். அவர்களுடைய பூர்வீகத்தை பார்த்தால் ஆரம்பத்தில் ரொம்ப வறிய குடும்பத்தில் பிறந்தவர்கள். அப்துல்லாஹ் இப்னு முபாரக்குடைய அந்த வரலாற்றை எடுத்து பார்த்தால் பிற்காலத்தில் மிகப்பெரிய மார்க்க அறிஞராகவும் பெரும் செல்வந்தராகவும் அவர்கள் இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய பூர்வீகம், அவர்களுடைய தந்தையினுடைய நிலையை பார்த்தால் ரொம்ப வறிய குடும்பத்தில் பிறந்தவர்கள். அந்த முபாரக் என்பவர் ஒரு தோட்டத்தினுடைய தொழிலாளியாக வேலை பார்க்கிறார். அப்படி வேலை பார்த்து கொண்டிருக்கிற போது ஒரு நாள் அந்த தோட்டத்தினுடைய முதலாளி வந்து இந்த முபாரக் அவர்களிடத்திலே கேட்கிறார், எனக்கு ஒரு மாதுளம்பழம் வேண்டும், ஏதாவது ஒரு நல்ல இனிப்புள்ள மாதுளம்பழத்தை பறித்து வா என்று அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் கேட்கும் போது முபாரக் ரஹிமகுல்லா அவர்கள் ஒரு பழத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார். அது மாதுளம் தோட்டம், மாதுளம் பழங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தோட்டம். அதுல மாதுளம் பழத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே அந்த பழத்தை உடைத்து சாப்பிடுகிறார். அது கடுமையான புளிப்பாக இருக்கிறது. அவர் கேட்டது நல்ல இனிப்பா இருக்கக்கூடிய பழத்தை கொண்டு வான்னு சொன்ன உடனே அது கடுமையான புளிப்பாக இருந்தது. இது ரொம்ப புளிக்கு, வேற ஒண்ணை எடுத்துட்டு வான்னு சொல்றார். ரெண்டாவது இன்னொரு மரத்துல போய் நல்ல பழுத்த பழத்தை பறித்து கொண்டு வருகிறார். அதையும் சாப்பிட்டு பார்க்கிறார், அதுவும் புளிப்பாக இருக்கிறது. இதுவும் வேண்டாம், வேறு கொண்டு வா என்கிறார். மூன்றாவதாக இன்னொரு பழத்தை கொண்டு வந்து கொடுக்க அதுவும் புளிப்பாக இருந்தவுடன் அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் கோபப்பட்டவராக அப்துல்லாஹ் பின் முபாரக்கை கடுமையாக திட்டுகிறார். அப்துல்லாஹ் பின் முபாரக்குடைய தந்தை முபாரக் அவர்களை மிக கடுமையாக திட்டுகிறார். இந்த தோட்டத்தில் இத்தனை வருஷம் வேலை பார்க்கிற, ஆனா ஒரு பழம் இனிப்பா இருக்குமா புளிப்பா இருக்குமாங்கிறத கூட உன்னால கணிக்க தெரியலையே, நீ இதையெல்லாம் பார்க்க மாட்டியா என்று அவர் திட்டுகின்ற போது அது புளிப்பாக இருக்குமா இனிப்பா இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். ஏன் தெரியாது, நீ அதை சாப்பிட்டு பார்த்ததில்லையா என்று கேட்கும் போது, இல்லை, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், இத்தனை ஆண்டுகளாக இந்த தோட்டத்தினுடைய பாதுகாவலனாக நான் இருக்கிறேன், ஆனால் ஒரு நாள் கூட அந்த பழங்களை நான் சுவைத்ததில்லை. அப்படி சுவைத்திருந்தால் எந்த மரத்தினுடைய பழம் எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரிந்திருக்கும், ஆனால் அதை நான் சாப்பிட்டு பார்த்ததில்லை என்று சொன்னவுடன் அந்த தோட்டக்காரர் ஆவேசமாக கேட்கிறார், ஏன் அதை நீ சாப்பிட்டு பார்க்கவில்லை என்று கேட்டவுடன் அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பது இந்த தோட்டத்தை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் தானே தவிர இந்த பழங்களை சாப்பிடுவதற்கு எனக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. என்னைக்காவது நீங்க சொல்லி இருக்கிறீங்களா இந்த பழத்தை நீ சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறீர்களா என்றால் அப்படி கிடையாது. எனக்கு அனுமதிக்கப்படாத ஒன்றை நான் எப்படி சாப்பிட முடியும்? அதனால் இத்தனை வருட அனுபவத்தில் ஒரு நாள் கூட இந்த மாதுளம்பழத்தை நான் சாப்பிட்டு பார்த்ததில்லை என்று அவர் சொன்னவுடன் அந்த முதலாளி ரொம்ப ஆச்சரியப்பட்டு பக்கத்து தோட்டத்திலே வேலை பார்க்கிற அந்த தொழிலாளர்களிடத்திலே விசாரித்து பார்க்கிறார். எல்லோரும் ஆமாம் என்று சொல்லுகிறார்கள், அவர் ஒரு நாளும் அந்த பழத்தை சாப்பிட்டு நாங்கள் பார்த்ததில்லை என்று சொன்னவுடன் அவர் நேர்மையை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு விட்டவரை பாராட்டி செல்லுகிறார். கொஞ்ச நாள் கழிகிறது. அவருக்கு ஒரு மகள் இருக்கிறார். அந்த மகளுக்கு திருமணம் முடிப்பதற்காக மணமகனை தேடிக்கொண்டிருக்கிற போது பல வரன்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் தன்னுடைய தோட்டத்திற்கு வந்த அந்த முதலாளி இந்த முபாரக் அவர்களிடத்திலே கேட்கிறார், என் மகளை பல பேரும் மணமுடிப்பதற்கு விரும்புகிறார்கள், எப்படிப்பட்ட மணமகளை நான் தேர்ந்தெடுப்பது, உன்னுடைய அபிப்பிராயம் என்ன சொல்லு என்று கேட்டவுடன் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் என் மனதில் பட்டதை சொல்லுகிறேன். அரபுகளுடைய பழக்கம் திருமண விஷயத்திலே அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு மணமகனை தேர்வு செய்கின்ற போது பாரம்பரியத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அரபுகள் பாரம்பரியத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பணக்காரரா அழகா இருக்காரா அதெல்லாம் இரண்டாவதாகத்தான் வைப்பார்கள். ஆனால் பாரம்பரியத்திற்கு முக்கியத்துவம் வைத்து மணமகனை தேர்வு செய்வார்கள். யூதர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பொருளாதாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து மணமகனை தேர்வு செய்வார்கள். யூதர்கள் அந்த காலத்திலேயே பணத்தில் அப்படிதான் இருந்திருக்காங்கிறது தெரியுது. இன்னைக்கும் அப்படிதான் இருக்க. உலகத்தை அவன் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். உலகத்தினுடைய மொத்த பொருளாதாரமும் யூதர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அவர்களுடைய சிந்தனை அந்த காலத்திலே அப்படித்தான் இருந்திருக்கிறது. தன்னுடைய மணமகனுக்கு தன்னுடைய மகளுக்கு மணமகனை தேர்வு செய்வதாக இருந்தார் பொருளாதாரத்தை மையமாக வைத்து அவர்கள் தேர்வு செய்வார்கள்.
கிறிஸ்தவர்களை பொறுத்தவரையில் அழகுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்கள் மணமகனை தேர்வு செய்வார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், மார்க்க பற்றும் இறை எச்சமும் உள்ளவரை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் என்று திருமண வாழ்க்கைக்கு அது வழிகாட்டுகிறது. அதனால் மார்க்க பற்றுள்ள இறை எச்சமுள்ள ஒருவரை உங்களுடைய மகளுக்கு நீங்கள் மணமகளாக தேர்ந்தெடுங்கள் என்று முபாரக் அவர்கள் சொன்னவுடன் அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் கேட்கிறார், இந்த உலகத்தில் உன்னை விட இரையச்சம் உள்ள, உன்னை விட நேர்மையான ஒருத்தரை இந்த உலகத்தில் நான் எங்க போய் தேடுறது? அதனால் என் மனம் என் மகளை உனக்கு நான் மணமுடித்து தர விரும்புகிறேன், நீ சம்மதிக்கிறாயா என்று கேட்கிறார். இவர் சொல்லுகிறார், உங்களுடைய நிலைமை என்ன, என்னுடைய நிலைமை என்ன, நான் எப்படி உங்கள் வீட்டு மருமகனாக வர முடியும் என்று கேட்க, இல்லை நீதான் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், உனக்கு விருப்பம் இருக்கிறதா என்று சொல் என்று சொன்னதற்கு பிறகு யோசித்து பார்த்துவிட்டு அதற்கு பிறகு அவர்கள் சம்மதம் சொல்லுகிறார்கள். தன்னுடைய மகளை இந்த முபாரக் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கிறார். இந்த தம்பதிகள் சந்தோஷமாக வாழுகிறார்கள். இந்த தம்பதிகளுக்கு பல குழந்தைகள் பிறக்கிறது. அந்த குழந்தைகளில் ஒன்றுதான் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் என்ற ஒரு மாபெரும் மாமேதை, இமாம்களில் மிக புகழ் பெற்ற ஹதீஸ் கலை உள்ளிட்ட பல துறைகளில் போற்றத்தக்க அறிஞராக திகழ்ந்த அப்துல்லாஹ் இப்னு முபாரக் என்பவர்கள்.